ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் அக்டோபர் 20ஆம் தேதி கேந்திர யோகமானது வருகிறது. இந்த கேந்திர யோகம் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் தீபாவளி பரிசாக பெரும் நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீபாவளி அன்று வரக்கூடிய இந்த கேந்திர யோகத்தால் கடகராசி நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சோ இந்த மாற்றத்தால் உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, என்ன மாதிரியான திருப்பங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு கொடுக்க போகுது அப்படிங்கறத தெரிந்து கொள்ளலாம். கடகராசி நேயர்களுக்கு நாளை நாள் வரக்கூடிய தீபாவளி வந்ததும் பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கை பட்டாசாய் மாறக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. அதே போல ராக்கெட் வேகத்தில் உங்க வாழ்க்கையில அதீத அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த மாற்றங்கள் உங்களுடைய ராசிக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. சோ கடகராசி நேயர்கள் இதுவரை உங்க வாழ்க்கையில நீங்களே எதிர்பார்க்காத பல திருப்பங்கள் பாத்தீங்கன்னா இந்த நாளில் உங்களுக்கு நடக்க போகுது. கடந்த 6-7 வருடமாக பாத்தீங்கன்னா நீங்க கடுமையாக பல விஷயங்களில் கஷ்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்பட்டு இருந்திருக்கலாம். உங்களுடைய பொருளாதாரம் மிகவும் மோசமாக இருந்திருக்கலாம். ஆரோக்கிய ரீதியாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதி, இதய பிரச்சனை, வயிற்று பிரச்சனை, இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கலாம். உங்களுடைய சொத்துக்களை விற்க வேண்டிய சூழல் கூட கடகராசி நேயர்களுக்கு நடந்திருக்கலாம். உங்களின் வீட்டை கூட காலி செய்ய வேண்டிய நிலை கூட உங்களுக்கு ஏற்பட்டு இருந்திருக்கலாம். அதே போல உங்களுடைய குழந்தைகள், பெற்றோர்களின் பொருளாதாரமும் பார்க்கும் பொழுது மிகவும் மோசமாக இருந்திருக்கலாம். சோ இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நடந்த பெரும் கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக நாளை நாள் வரக்கூடிய கேந்திர யோகம் உங்களுக்கு திருப்பி ஒரு நல்ல விதமான பலனை பெற்று கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது. சோ இதனால உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத தெளிவா தெரிந்து கொள்ளலாம். சோ கடக ராசி நேயர்களுக்கு இந்த கேந்திர யோகத்தால் தீபாவளிக்கு பிறகு பார்க்கும் பொழுது உங்களுடைய வியாபாரம், தொழிலில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ப்ரமோஷன் கூட சில ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா கிடைக்கலாம். அதாவது கடக ராசியில சில நட்சத்திரத்தில் சேர்ந்தவர்களுக்கு இந்த அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கேட்ட இடத்திற்கு இடமாற்றம் கூட உங்களுக்கு கிடைக்க போகுது. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகலாம். தலைவலி உள்ளிட்ட பிரச்சனைகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு சிறு தொந்தரவா ஏற்படலாம். குழந்தைகளுக்கு வரன் தேர்வு செய்வதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது ரொம்பவே அவசியம். வயிற்று ரீதியான பிரச்சனைகள் உடனடியாக ஏற்பட்டு நீங்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வேலை ரீதியாக நீங்கள் சிம்மாசனத்தில் அமரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாங்க.
இந்த தீபாவளிக்கு பிறகு கடகராசி நேயர்களுக்கு நீங்களே நினைத்து பார்க்காத ஒரு ராஜ யோகமா சில மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. அதே போல கடகராசி நேயர்களுக்கு பல புதிய வேலை வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். நீங்கள் பேசும்போது கவனமாக பேசுவது இந்த நேரத்தில் உங்களுக்கு அவசியம். ஏன்னா மற்றவர்களிடம் நீங்க பேசும்போது ஏதாவது விபரீதமா ஒரு வார்த்தையை விட்டால் கூட அது உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாமே கடகராசி நேயர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க எந்த அளவுக்கு பேசாமல் அமைதியா போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கலாம். இதனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல் இருந்து கண்டிப்பா நீங்க தப்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். அதே போல யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்கவே கூடாதுங்க. இந்த மாதிரி வாக்குறுதி நீங்க கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அதை செய்ய முடியாத ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கலாம். அதனால இந்த மாதிரி விஷயங்களை நீங்க செய்யாமல் இருப்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லது. அதே போல கடகராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா பல பேர் எதிராக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல இருக்க போகுது. பகை ரீதியாக பார்க்கலாம், தொழில் ரீதியாக இருக்கலாம். சோ இந்த மாதிரி விஷயத்துல உங்களுக்கு எதிராக சில விஷயங்கள் கண்டிப்பா நிகழலாம். அதே போல இதனால உங்களுக்கு கோபம் கண்டிப்பா அதிகரிக்கும். சோ கடகராசி நேயர்கள் உங்களுடைய கோபத்தை நீங்க கட்டுப்படுத்தி வைக்கிறதுனால உங்களுக்கு எந்த வித தீங்கும் இந்த நேரத்துல நிச்சயமா ஏற்படாது. சோ இந்த மாதிரி விஷயத்தால உங்களுக்கு மனக்குழப்பம் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த நேரத்துல அமைதியாக இருக்கணும், கோபத்தை கட்டுப்படுத்தி வைக்கணும். இந்த மாதிரி விஷயத்தை நீங்க பின்பற்றி செயல்படலாம். வாயை கொடுத்து மாட்டக்கூடிய சூழல் நிறையவே இந்த காலத்துல உங்களுக்கு ஏற்படும். அதனால நீங்க பேசாம இருப்பதே உங்களுக்கு மிகுந்த நல்லதாக இந்த நேரத்தில் இருக்க போகுது. சண்டைக்கு செல்லவே கூடாதுங்க. அதாவது மற்றவருடைய விஷயத்துல நீங்க மூக்க நுழைக்காமல் இருப்பதும் இதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். யார் மனதையும் புண்படுத்துற மாதிரி பேசவே கூடாதுங்க. எதை பேசினாலும் யோசித்து முடிவெடுப்பது அவசியம். அதே போல எந்த ஒரு செயலை செய்யணும்னு நினைச்சாலுமே ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த மாதிரி விஷயத்தால நீங்க அவசரப்பட்டு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதுனால நிச்சயமா இதன் மூலம் உங்களுக்கு ஏதாவது ஒரு நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய சூழல் நிறைந்திருக்கு. அதனால இந்த மாதிரி விஷயத்தால நீங்க கொஞ்சம் நிதானமாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல ஒரு முடிவை நீங்க எடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோரா இருக்கட்டும், இல்ல உங்களுடைய மனைவியா இருக்கட்டும், அவங்களிடம் கலந்து ஆலோசித்து இந்த மாதிரி முடிவுகளை நிச்சயமா நீங்க எடுக்கலாம். கடக ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த கேந்திர யோகத்தால் படிப்பில் சுணக்கம் ஏற்படலாம். உங்களுடைய மன நலனில் பார்க்கும் பொழுது பிரச்சனை ஏற்படக்கூடிய அறிகுறி கண்டிப்பா இருக்கிறது.
அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மன நலனை இந்த நேரத்தில் நீங்க பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல கடக ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் பார்க்கும் பொழுது நீண்ட நாட்களாக நீங்கள் கடன் கொடுத்து திருப்பி கொடுக்காதவர்கள் கூட இப்போது நீங்களே கேட்காமல் பணம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படும். இதனால பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நிறைய சுப செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்தில் அண்ணன் தம்பிகளை நம்பி வாழ வேண்டிய மோசமான நிலை உங்களுக்கு இருந்திருக்கலாம். பிறருடைய பணத்தில் வாழ வேண்டிய மோசமான சூழலும் உங்களுக்கு ஏற்பட்டு இருந்திருக்கலாம். குடும்பத்தில் அம்மா அப்பா உடன் கூட சண்டை போடக்கூடிய அளவிற்கு கடினமான சூழல் கடகராசினியர்களுக்கு இதுவரை இருந்திருக்கலாம். அதே போல படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில் ஏகப்பட்ட சிரமங்கள் நடந்திருக்கலாம். அதே போல குழந்தைகளுக்கு அதிக வாய்ப்பு இந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. குழந்தைகளுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது சில சிக்கல் ஏற்பட்டிருந்தாலும் சில நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அரசியலில் இருக்கக்கூடிய கடகராசினியர்களுக்கு கவனம் அவசியம். உங்களுடைய பதவிகள் காலியாகக்கூடிய வாய்ப்புகள் அதிக இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில நீங்க ஜாக்கிரதையாக இருப்பது ரொம்பவே முக்கியம். மோசமான பொருளாதார சூழல், உங்களுடைய கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், குழந்தைகளுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்று பல பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கை விட்டு விலகி செல்லக்கூடிய ஒரு சூழல் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ இந்த கேந்திர யோகத்தால் உங்க வாழ்க்கையில நீங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டீங்களோ அது அனைத்து பிரச்சனைகளும் முறியடித்து ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படும். எத்தனை காலம் குழந்தை இல்லாமல் போனவர்களுக்கு குழந்தை பிறப்பு ஏற்படும். அப்பாவுடன் குடும்ப உறவில் சிக்கல் ஏற்படும். அண்ணன் தம்பி உறவில் பார்க்கும் பொழுது சிக்கல் ஏற்படலாம். ஸோ குடும்ப விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியம். அதே போல கடகராசினியர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் கண்டிப்பா கெட்டுவிடலாம். வாயை கொடுத்து மாட்டக்கூடிய சூழல் கண்டிப்பா உங்களுக்கு அமையலாம். ஸோ அதனால் எந்தெந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கீங்களோ இது அனைத்து விஷயத்திலும் நீங்க ஜாக்கிரதையாக நடந்து கொள்வது ரொம்பவே அவசியம். ஸோ இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொண்டாலே உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்களில் இருந்து நீங்க கண்டிப்பா தப்பித்துக் கொள்ளலாம். ஸோ நாளை நாள் நடக்கக்கூடிய இந்த கேந்திர யோகத்தால் கடக ராசினியர்களுக்கு நீங்களே எதிர்பார்க்காத பல திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. இதுவரை நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாத்திற்குமே ஒரு தீர்வு நிச்சயமா கிடைக்க போகுது. ஸோ எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில நல்ல நல்ல திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத நீங்களே இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயன் அடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம பிரஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய கடகராசி நேயர்களாக இருந்தீங்கன்னா நீங்களும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ வீடியோவும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.